ஆ.
அந்த குழந்தை கூப்பிடலாம்.
எப்பா காத்து ஓட்டி வச்ச யாருப்பா? காத்து ஓட்டின குழந்தை யாரு?
சொல்லு சாமி.
அந்த குழந்தை வந்திருக்குது.
நீங்க
உடல் சரியில்லைதான், உடல் கதையில பிரச்சனை இருக்குதுன்னு இந்த குழந்தைங்க எல்லைக்கு வந்தது.
ஆ. ஆ.
அந்த குழந்தைய கூப்பிடுறா.
பாருமா.
உங்களுக்கு
கைய மேல
கை கும்பிடுப்பா.
அப்பா அன்னதானம் குழந்தை கூப்பிடுறா நீ.
சொல்லுப்பா. யாருங்க?
அப்பா உடல்ல நான் நின்று விளையாடுற நேரம் எனக்குரிய காலம் இல்லை.
சொல்லுமா. சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
அதுக்குன்னு காலம் கணிச்சு நான் வச்சிருக்கிறதா குழந்தை.
சரிம்மா. சரிம்மா.
அவசரப்பட வேண்டாம்.
சரிம்மா.
உள்ள நேரம் கணிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ.
சரி, அவசரப்பட்டு அள்ளி தெளிச்சா ஏதோ ஒரு இடம் போய் நின்று போயிடும்.
சரிம்மா. ம். சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
அதுல இருந்து அவசரப்படாத, நிதானமா பேசி தீர்க்கிற வேலையை அள்ளி தெளிக்கிற அளவுக்கு அவசரப்படாத.
ஆ. ம். ஆ. சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
கருப்பு தானே.
சரிம்மா. வேலையெல்லாம் முடியாது, தடையெல்லாம் இருக்குதாம்மா தொழில் பண்ணுறது இல்லையா?
இதுக்கு உண்டான வேலையை நான் வழிவகுத்து கொடுக்குறேன். கச்சிதமா நடக்கும் போ.
சரிம்மா.
வரேன் போ.
சரிம்மா.
பா. அனுஷா,
அனுஷா, வாடா.
அப்பா, அவங்க கணிச்ச நேரத்துல நினைச்சபடி அதட்டி ஓட்டி கொடுத்து அந்த வேலையை நிலைநிறுத்தி கொடுத்துக்கிறேன்.
ஆமாம்மா.
எதானாச்சு அந்த இடத்துல இந்த வேலையை தாக்கு பிடிச்சி நிக்கணும்.
ம்.
வேலை கஷ்டம் இருக்குது, இந்த இடத்த விட்டு பழையபடி நம்ம கூலிக்கு வேலை செய்யலாம் அப்படின்னு நினைச்சு பார்க்க கூடாது.
ம்.
சரியா?
சரிண்ணா.
ஆள் வரல, அது வரல, இது வரல நினைக்காத. நான் கணிச்சபடி அந்த மாசம் 12 தேதி வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். அந்த மாசம் 12 தேதி முடிஞ்ச பின்னாடி இதுக்குண்டான கால நேரம் கணிச்சு நீ நினைச்ச அளவுக்கு போதுங்கிற அளவுக்கு நாளை கொண்டாந்து விட்டுருவேன்.
சரிண்ணா. சரிண்ணா.
சரியா? அவசரப்பட வேண்டாம். எது தொட்டாலும் தொடங்கினாலும் என்னை வந்து வழிபட்டு போ.
சரி.
சரியா?
சரி.
அப்பா, அப்பா, என் பெரியமகனை கூப்பிடுப்பா.
வா, கால நேரமும் கணிஞ்சி உனக்கு உண்டான தொல்லைகளை ஒதுக்கி நான் சொன்ன நேரமும் கணிச்சு இந்த எல்லையில உனக்கு உண்டான நேரம் கார்த்திகை மாசம் தீபயாத்திரத்துக்கு உண்டான வழியா நான் வகுத்து கொடுத்துருக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஞாபகம் இருக்குதா இல்லையா? கார்த்திகை மாசம் தீபயாத்திரத்துக்கு உண்டான வழியை வகுத்து கொடுத்துக்கிறேன்.
ம்
அதுக்குள்ளேயே இருக்கிற தொல்லைகளை அதட்டி அதுக்குண்டான வழிய என் குடமுழுக்கு விழாவுக்குள்ள உனக்கு உண்டான கால நேரம் கணிச்சு கொடுத்துருண்டா குழந்தா.
சரி.
சரியா? அதுக்குள்ள நீ நினைச்ச காரியத்துக்கு உண்டான இடமும் ஏவலும் காட்டி கொடுத்து அதுக்குண்டான நேரத்துல கணிச்சு கொடுத்துருவேன். இந்த பக்கம் இந்த திசையிலங்கிற சொல்லி வச்சிருக்கிற இடத்துல வந்து சேரும். அவசரப்பட வேண்டாம். அதுக்குண்டான கால நேரமும் கணிச்சு வச்சுட்டேன். என்னோட குடமுழுக்குள்ள இந்த திசையில இந்த பொண்ணு இருக்குதுங்கிற காட்டி கொடுத்துருவேன். சரியா? அப்பா, என் மக்கள்லாம் பசியாக்குறாங்க,
சாப்பாடு
அன்னதானத்தை கொடுங்கப்பா.
இல்ல இல்ல வா.
அதுக்குண்டான கால நேரமும் கணிச்சு நீ அவசரப்பட வேண்டாம். என் மேல பாரத்தை போட்டு அதுக்குண்டான வழியை வகுத்து பாரு. கண்டறிஞ்சு பார்க்கணுங்கிற கவனத்துல படிப்படியா ஒவ்வொன்றா காட்டி கொடுத்து வகுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கவலை வேண்டாம். இதுக்கு உண்டான வழி பார்க்கணும். என் குடும்பத்துக்குள்ள இதுக்குண்டான வழியை வகுத்து இந்த திசையை அள்ளி தெளிக்காம பொறுமை பொறுத்து நான் இந்த திசையில இருந்து இந்த திசைக்கு நான் காட்டி கொடுக்குறேங்கிற ஞான நேரத்துல தோஷமோ அந்த மகனுக்கு உண்டான பொருத்தங்களோ அமையிற உண்டான கால நேரம் எத்தனையோ பார்த்தாலும் அதுக்குன்னு உண்டான கணிப்புல காலம் தங்கி இருக்குது. அதுக்குண்டானது என்னைக்கு அமையுதுங்கிற நேரத்தை நான் கணிச்சு கொடுத்து அதுக்குண்டான நேரத்துல தான் நான் அமைச்சு கொடுப்பேன். அவசரப்பட்டு இத்தான் அப்படின்னு சொல்ல வேண்டாம். அதுக்குண்டானதை நான் காட்டி கொடுத்து இத்தாங்கிறத முடிவு பண்ணி நான் மடியரைக்க கொடுப்பேன். சரியா?
சரிம்மா, இந்த கணக்கு வழக்கு நம்ம பார்த்துட்டு இன்னைக்கு நாளைக்கு இது என்ன?
நான் போய் கண்டறிஞ்சு பார்த்தேன்டா குழந்தை கொஞ்சம் சிக்கல்ல வெளியே பணம் அதில் இருந்து கொஞ்சம் வெளியே போயிருக்குது.
ஆமாம்.
அந்த கணக்குன்னு காட்டக்கல அந்த பணத்தை முழுமையா வாங்கி கொடுத்து கணக்கு காட்டினா நமக்கும் பெருமை, உனக்கும் பெருமை, என் பேர் கெட்டுறக்கூடாதுங்கிற என் மகனும் அந்த கணக்கில் கொஞ்சம் தயங்கி நிற்கிறாரு.
ம். ஆமாம் ஆமாய்யா.
சரியா? அந்த கணக்கு வந்து சேர்ந்துரும். கூடி சீக்கிரம் அந்த கணக்கு வந்து சேர்ந்ததும் உன்னோட கணக்கு வழக்கம் அந்த இடத்துல காலகட்டத்துக்கு கணக்கு பார்த்தாச்சு.
ஆமாய்யா, பார்த்தாச்சு.
சரியா? முடிவு இருக்குதுங்கிற கணக்குல கொஞ்சம் வெளியே இருக்குது. அந்த பணத்துக்கு உண்டான கால நேரம் வந்து சேர்ந்ததும் உனக்கு உண்டான நேரத்துல உன் பேரில் நான் மாற்றி கொடுத்துருவேன். உண்டான வழியை அதுக்கு உண்டான வழியை நான் வகுத்து கொடுத்துருவோம்பா.
90 நாள் டைம் சொல்லிங்க சாமி.
சரியா? அவசரப்பட வேண்டாம். நான் 90 நாள் போலாமா வேலாமா எதுக்குடா வந்த அந்த இடத்துல தெரியாத இடம் போய் நேர காலத்துல மாறி போச்சே போலியாங்க. குழந்தை தந்தாள் மூலியமா வந்து சேர்ந்துக்குது. தூரத்து இடம் வந்தது 4 பேர்.
புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
புரிஞ்சிருக்கும் சாமி.
என்னென்ன குழந்தை உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்குது?
4 பேர் வந்த சாமி. அதெல்லாம் 3 பேர் வரல. நான் ஒருத்தி தேடி வந்திருக்கிறேன் சாமி.
4 பேர் வந்திருக்கிறாங்க. தூரத்துல இல்லை,
தூரத்துல வந்து 4 பேர் வந்து
கால நேரம் தந்தான்னு சொல்லி புதுசா வந்திருக்காங்க.
அடுத்து சொல்லி வந்திருக்காங்க.
புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
சாமி வந்திருக்கிறோங்க சாமி. நாங்கள் இப்போதான் சாமி அம்மாவை பார்க்குறது மொத மொத சொன்ன எங்களை நம்பி தான் சாமி நாங்கள் வந்திருக்கிறோம் சாமி. இன்னைக்கு தான் சாமி அம்மா மண்ணை மிதிச்சிருக்கிறோம்.
குலதெய்வம் ஆண் குல தெய்வம்
ஆமாங்க சாமி.
நானும் வகையில் கண்டறிஞ்சு பார்த்தா குலதெய்வத்துல சிக்கல் இருக்குது, கொஞ்சம் தள்ளி போயிருக்குது.
சரிங்க. ஆ
ஒரு பூஜை நடத்தணும்னு நினைச்சு அதை நின்று போய் கிடக்குது. ரொம்பவா இல்லையா? கோயிலுக்கு ஒரு பூஜை செய்யணும்னு நினைச்சு அது தடைப்பட்டு கிடக்குது.
ஆ
அந்த பூஜைக்குள்ள நிற்கிது.
அது என்னன்னு எங்களுக்கு
சரியா? குலதெய்வம் கூட்ட அணுகிறதும் குறைஞ்சிருக்குது. புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா? குலதெய்வ அணுகிறதும் இல்லை, கொஞ்சம் தள்ளி இருக்குது.
எங்களுக்கு
ஒரு பூஜை செய்ய வேண்டிய பூஜை நின்று போய் இருக்குது. அந்த ஆலயத்துல
நாங்கள் மாதம் மாதம் குலதெய்வத்துக்கு போன மாதம் கூட இப்போ பூசை கொடுத்துட்டு தான் சாமி வந்தோம்.
ஒரு பூஜை நிற்கிது. உங்களுக்கு கண்டறிஞ்சு பாருங்க. அந்த பூஜைக்கு உண்டான வழி உங்களோட வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்டேன். என்னோட வேலைக்கு உண்டான இடம் வந்து சேராத இருக்குது.
சரி.
குலதெய்வம் ஒதுங்கி நிற்கிது. மாசம் பூஜை கொடுத்தாலும் எனக்குன்னு செஞ்ச வேலைக்கு உண்டான பூஜை வந்து சேரணும். வச்ச வேண்டுதல் அப்படியே நிற்கிது.
என்ன வச்சுங்க? நாங்கள் எது வச்சுக்கிறோம் சாமி? எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் செஞ்சுட்டு தான் சாமி இருக்கிறோம். எது இருந்தாலும் மன்னிச்சு அந்த பெருமாளை எங்களை வந்து சொல்லுங்க சாமி.
துளசி இறக்கி கொடுத்தேன். இந்த எல்லையில துளசி இறக்கி கொடுத்தேன். கண்டறிஞ்சு அந்த பூஜைக்கு உண்டானது உன் வளத்தை 3 வளம் சுற்றி துளசி மாலை சாத்தி அதுக்கு உண்டான வழியில 10க்கும் 10 கிலோமா பச்சைமா வள்ளி கொடுக்கணும். சரியா?
ம்.
10க்கும் ஆலயத்தை சுற்றி துளசி மாலை சாத்தி பச்சைமா வெடிச்சு ஆலயத்தை வளம் வந்து 10 பேர்த்துக்கு அள்ளி கொடுக்கணும்.
ஆ
இது தேங்கி நிற்கிது.
சரிங்க.
புறக்கட்டு குலதெய்வம் ஒதுங்கி நிற்கிது. சரியா? இந்த பூஜையை செஞ்சா உன்னோட வீட்டுக்கு வழிவகுத்து நான் கண்டறிஞ்சு பார்த்து வந்து சேருவேன்.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
நேரம் சாமி. எங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறது வந்து அம்மா புண்ணியத்தில் மாதம் மாதம் குலதெய்வத்துக்கு போயிட்டு தான் இருக்கிறோம். சரிங்க சொன்னால் நாங்கள் அதே மாதிரி போய் எங்கள் குலதெய்வத்தில் நாங்கள் செய்கிறோங்க சாமி.
துளசி மாலை சாத்தணும்.
சரிங்க சாமி.
இந்த துளசி மாலையில திடீர் மரணம் ஒண்ணு இறந்து அள்ளி தெளிச்சாங்க.
ஆ தெரியலைங்க சாமி.
3 தலைக்கட்டல துருமரணம்னு வந்திருந்தது.
ஆ ஆமாங்க சாமி.
சரியா?
ஆ
இந்த துருமரணத்துல அள்ளி தெளிச்சு அவசரப்பட்டு எடுத்து படபடன்னு முடிச்சாங்க.
ஆ ஆ ஆ
அதை ஒதுங்கி நிக்குது. அதுக்குண்டான கால நேரமும் உன்னோட முன்னோர்கள்ல உண்டான
ஆ ஆ
பலனும் இல்லை, குலதெய்வம் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிது.
ஆ சரிங்க சரிங்க சாமி.
சரியா? இந்த துளசி மாலை சாத்தி 10 10 விதமாக பச்சரிசி மாவுல வளம் வந்து 10 பேர்த்துக்கு அள்ளி கொடுத்தா அதுக்குண்டான வழியை அந்த பூஜையை ஏற்று உங்க முன்னோர்கள் சாதத்தை ஒதுக்கி கொடுத்து வழிபட்டு அந்த இடத்துல குலதெய்வமா வந்து நிற்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
சரிங்க சாமி.
கண்டறிஞ்சு பார்த்து குடும்பத்தோட கருமா இருந்து போன பின்னாடி இதுக்குண்டான வழியை நீ கண்டறிஞ்சு கண் கூட பார்க்கலாம்.
நான் என்ன பண்ணிட்டோம், உன்னை நம்பிதான் சாமி வந்திருக்கிறோம், குடும்பத்தோட நாங்க வந்திருக்கிறோம். எந்த சாமி
அழுவக்கூடாதுடா,
அழுந்தீங்கன்னா வாக்காவாது.
பார்த்தாலும் நாங்க கும்பிட்டு எங்க குறைய சொல்லிட்டு இருக்கிறோம்.
அழுவக்கூடாது.
அழுந்தீங்கன்னா வாக்காவாது.
எங்க குறைய நீ தான் சாமி தீர்த்து வைக்கணும்.
என்னோட கருமருந்து அந்த எல்லைக்கு போனா 13 காலி அந்த இடத்துல பிரதிஷ்டம் ஆகி அதுக்குண்டான கால நேரத்துல கடுக்கி ஒதுக்கி கொடுத்துருவேன். சரியா?
சரி சாமி.
காத்த கருப்போ பேய பிசாசுகளோ என்னோட எல்லைகளை அண்ட முடியாது. என்னோட மிளகாய் யாகத்து நீர் மட்டுமே தருவோம். மையி மந்திரம் இந்த இடத்துக்கு வந்தா கிடைக்காது. இதுக்குண்டான கால நேரத்துல என்னோட மிளகாய் நீர் மட்டும்தான் அங்க பேசும். எதுக்காக என் நீர் கொண்டு போய் செலுத்துறீங்களோ அது மட்டும்தான் பேசும். சரியா? கொண்டு போய் என் கால நேரத்துல என்னோட கருமருந்த எதுக்காக நீங்க அங்க தெளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த நீரை தண்ணியில கலந்து அந்த ஆலயத்தை சுத்தி தெளிச்சு விடுங்க.
சரி சாமி.
தெளிச்சதுல இருந்து அதட்டி 3 நாளைக்கு 3 பொழுதுக்கு ஒரு மண் விளக்கு வைக்கணும். மண் விளக்கு வச்சு அந்த விளக்க ஒரு ஓடுற தண்ணியில விட்டுறணும். புரிஞ்சதா? புரிய நேரமாகுமா?
சரி சரி சாமி.
3 நாளைக்கு அந்த மண் விளக்க ஏத்தி வச்சு 3வது நாள் ஓடுற தண்ணியில அந்த விளக்க நிற விளக்கோட தீபத்தை ஏத்தி அந்த தண்ணியில அந்த விளக்க விட்டுறணும். புரிஞ்சுதா? அப்பா
சொல்லு சாமி.
சந்தோஷப்படுவேன். எத்தனையோ இடம் போனேன், எத்தனையோ ஆலயம் ஏறினேன், எனக்கு குலதெய்வம் தெரியல. புதுசா கனவு கண்டேன். இந்த கனவுக்கு உண்டான கால நேரம் அங்காள பரமேஸ்வரியை வச்சு நில நிறுத்தி பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்குன்னு ஒரு இடம் அமையாத இருக்குது. சொந்த இடம் இல்லை. இந்த இருக்கிற இடத்துல இருந்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இதுக்குண்டான கால நேரத்துல 10ம் 10 விதமா பேசாத அளவுக்கு அந்த இடத்துல பூஜை வாங்கிட்டு இருக்கிற. இந்த பூஜைக்கு உண்டான நேரம் கச்சிதமா நிலையா அந்த இடத்துல இருக்கிறியா இல்லையாங்கிற சந்தேகம் இருக்குது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு உண்டான வாக்கு இது.
எங்கடா இருக்கான்? சொல்லு சாமி.
சொல்லுங்க.
அப்பா, என்னோட எல்லையில இருந்து வழிபட்டு கும்பிட்டு போனியா இல்லையா?
ஆமாம்மா.
என்னோட இடத்துல அமைச்சு கூடாயா? இந்த இடத்துல நிலையா நிறுத்தி 10ம் 10 விதமா என்னை பேசாத அளவுக்கு நான் என் வீட்டுல ஒன்றை வச்சு வழிபடுறேன். எனக்கு உண்டான பூஜையை என் கைக்கு தந்த சத்தத்தை சத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூ வச்சு உனக்கு பூஜை செய்வேன். அந்த பூஜையை ஏற்றுக்கணும். உன் உருவத்தை எடுத்து வச்சு இந்த இடத்துல வழிபடுறேன். எனக்கு உண்டான கால நேரத்துல கணிச்சு இந்த இடத்துல நிலையா நீ உக்காந்து என் குடும்பத்தை காப்பாற்றணும், எனக்கு உண்டான சொந்த இடத்த அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டே இல்லையா?
ஆமாம்மா. ஓகே.
அதுக்கு உண்டான இடத்த அமைச்சும் கொடுத்தேன். அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு உண்டான இடத்துல ஒதுக்கி கொடுத்து ஆளுக்கு ஒரு இடமா ஒதுக்கி கொடுத்து இன்னாருக்கு இந்த இடம் இன்னாருக்கு இந்த இடங்கிறத கணிச்சு கொடுத்துருக்குறேன். அதுக்குண்டான நேரத்துல நான் கனவுல வந்தது போல என் இடத்துல அந்த இடத்துல கண்டறிஞ்சு ஒரு காவக்காரனும் ஒரு பதி போட்டு வைக்கணும்டா குழந்தை.
ம். சரிங்க.
அந்த பதியில உருவமா எடுத்து வைக்க வேண்டாம்.
ம்.
ஒரு ஆத்தை கண்டு ஒரு கல் எடுத்து அந்த ஆத்துல ஒரு மண் சட்டி வாங்கி செம்மண் கலந்து இந்த உருவத்தை வச்சு காவக்காரனா எனக்கு முன்னால வச்சு வழிபட்டுக்கிட்டு வாடா குழந்தை.
ம். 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 ம்.
அதுக்குண்டான கால நேரம் இடம் நியமிச்சு நான் போய் உட்கார்ற நேரத்துல நான் மண்ணில் உட்காந்துக்குவேன்.
சரி.
புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
புரியுதும்மா, புரியுது.
ஒரு மண் சட்டி வாங்கி அதுக்குண்டான கால நேரத்துல என்னோட காவக்காரனா அந்த இடத்துல கணிச்சு வைடா குழந்தை.
ம். ம்.
கணிச்சு போட்ட இடத்துல இதுக்குண்டான கால நேரமும் கணிச்சு நான் எடுத்து அந்த புத்தா வளர்ந்து காட்டணும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான இடத்துல.
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமாம்.
அந்த இடத்துல நான் உருவமா வந்து உக்காந்த பின்னாடி புத்தா வளர்ந்து காட்டினேன்.
ம். ம்.
இப்ப புத்துக்கு உண்டான கால நேரம் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த வர நேரத்துல ஒண்ணு சுத்தமா இருக்கணும், சுத்தம் இல்லாதையும் இருக்குது.
ம். ம்.
அந்த கால நேரத்துக்கு தான் காவலா இந்த இடத்துல வந்து காட்டுறதுக்கு உண்டான நேரத்தை காட்டி கொடுத்தேன்.
ஆமா.
சரியா?
ம்.
நீ இருக்கிற நேரமும் இல்லாத நேரமும் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் அந்த எல்லைக்கு வந்தவன் போறாங்க.
ம்.
அதுக்கு உண்டான நேரத்துல என் காவக்காரனை விட்டா எனக்கு உண்டான சுத்தம் அந்த இடத்துல தூய்மையா இருக்கும்.
ம். சரி.
புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
புரியுதும்மா, புரியுது.
அதுக்குண்டான நேரத்துல உட்கார வச்சு அந்த பூஜை செய்ய எனக்குன்னு ஒரு பூஜை பண்றதுக்குல அவருக்கும் ஒரு பூஜையை செஞ்சு இந்த இடத்துல வழிபட்டுக்கிட்டு வா. அதுக்குண்டான இடம் நான் காட்டி கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் வச்சு சிறிய காலம் இருக்குது. அந்த காலத்துல உனக்குன்னு உண்டான இடத்துல இந்த இடத்துல வச்சு நீ பூஜை பண்ணிக்கலாங்கிற இடத்த உனக்கு நியமிச்சு அந்த இடத்துல முழுமையா நான் உட்காரத்துக்கு உண்டான வழியை நான் வகுத்து தரேன்.
சரி.
சரியா? வழிவகுத்து கொடுப்பேன்.
ம்.
ஒரு நேரத்துல என் அண்ணனா வந்தும் பேசுவான் அந்த இடத்துல.
ஆமா.
சரியா?
ஆமா.
அந்த இடத்துல என் அண்ணனா வந்தும் அந்த இடத்துல பேசுவேன். தயங்க வேண்டாம். அந்த இடத்துல சிக்கல் உண்டாகுதுன்னா என் அண்ணனை கூப்பிட்டாவே அதுக்குண்டான நேரம் ஒதுங்கி போயிடும்.
ம். ம். சிலை வச்சுக்கிற இடத்துல வந்து வீட்டுக்காரங்க விற்கிறேன் விற்கிறேங்கிறாங்க. இல்லை இடம் மாற்றிருக்கலாமா, பூர்வீக சொத்து தரேங்கிறாங்க. பூர்வீக சொத்துல போய் சிலை வச்சிடவா?
பூர்வீக சொத்துக்கு 12 தேதிக்கு மேல பேசலாம்.
சரி.
12 தேதி சொல்லியிருக்கிறேன். இந்த 12 தேதிக்குள்ள அவசரப்பட வேண்டாம், கண்டறிஞ்சு வார்த்தையும் விட வேண்டாம். இந்த 12 தேதிக்குண்டான வாய் வார்த்தையில கொஞ்சம் சிக்கல் இருக்குது, பொறுமையா காத்து இரு.
சரி.
இந்த 12 தேதி ஆகட்டும். இந்த 12 தேதிக்கு மேல இதுக்குண்டான வாய் வார்த்தைகளை நான் கண்டறிஞ்சு ஆராய்ஞ்சு அங்க எந்தெந்த இடையூறு இருக்குதுன்னு உனக்கு காட்டி கொடுத்துருவேன். நீ அவசரப்பட்டா கொஞ்சம் தள்ளி போகும். புரிஞ்சதா? புரிய நேரமாகுமா?
புரியுதுங்க, புரியுது.
அதனால இந்த 12 தேதி ஆகட்டும். 12 தேதிக்கும் கொஞ்சம் பொறுமை காத்து இரு, யாருக்கிட்டையும் வார்த்தையை விட வேண்டாம். இந்த 12 தேதிக்கு மேல காட்டி கொடுத்து அந்த இடத்துல முழுமையா உக்காரத்துக்கு உண்டான வழியை நான் கனவுலைய கூட வந்து சொல்லிடுவேன்.
சரிம்மா.
அப்பா,
சொல்லப்பா.
நானும் புதுசா தொழில் தொடங்கியிருக்கேன். இந்த புதுசா தொழிலுக்கு உண்டான கால நேரத்துல இந்த தொழிலை எனக்கு நிரந்தரமா அமையுமா அமையாதா அப்படிங்கிற வந்த வாதிக்கு இந்த வாக்குடா கொடுத்தேன்.
யாருப்பா புதுசா தொழில் தொடங்கிக்காத.
புரிஞ்சிருக்குது.
சாமி கடை வச்சு சாமி, மாசமாக வியாபாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. கடையை எடுத்துக்கலாமா என்னன்னு கேட்கலான்ட்டு.
கால நேரம் கணிச்சு கடைக்கு உண்டானதை நாலு பக்கமும் கண்டறிஞ்சு பார்த்து அந்த ஜாதகத்தை எடுத்து ஏட்டெடுத்து படிச்சியா இல்லையா?
வாட்சி தான் சாமி வச்சேன். ரெண்டு வாரம்னு கேட்டேன், வைக்கலான்னாங்க.
அந்த ஏட்டெடுத்து படிச்ச நேரத்துல 4 பேர்த்துல ஒரு ஆளுக்கு இந்த திசை நடக்குதுன்னு தெரியுமா தெரியாதா?
யாரும் சொல்ல மாட்டாங்க.
4 பேர்த்துல ஒரு ஆளுக்கு இந்த திசை நடக்குது. இந்த திசைக்கு உண்டான நேரமும் கால நேரத்துல கணிச்சு விரைய செலவு நடந்துட்டு இருக்குது. இந்த விரைய செலவுல நீ சமாளிப்பியா சமாளிக்க மாட்டியாங்கிற நேரமும் ஒதுங்கி நிக்குது. இந்த விரைய செலவுல சமாளிச்சு நகாரிச்சு நின்னா 10 ரூபா வருமானத்துல அந்த அதுக்கு உண்டான வழியை நான் வகுத்து 10 ரூபா உனக்கு வருமானத்தை வகுத்து கொடுப்பேன். சரியா?
என்ன சாமி,
நிலநிறுத்தி நிக்கணும். நிலநிறுத்தி நகாரிச்சு நின்னா இதுக்குண்டான நேரத்துல இந்த வியாபாரத்துக்கு உண்டான வழியை அந்த இடத்துல நிலையா நிறுத்தி உனக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வழி இருக்குது. அவசரப்பட வேண்டாம். அதுக்குண்டான நேரம் பொறுமையா இருக்கணும்.
என்னால் முடியல சாமி, ஒன்றும் சமாளிக்கவே முடியல. நீ தான் சாமி எனக்கு.
இப்ப இருக்கிற நேரம் நாள்ல ஒரு ஆளுக்கு விரைய செலவு இருக்குது. இந்த விரைய செலவு பிரகாரம் இதுக்குண்டான பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரத்தை செஞ்சா நான் ஒதுக்கி கொடுத்து உனக்கு உண்டான வழியை நான் வகுத்து கொடுக்குறேன்.
என்ன சாமி பண்ணிட்டோம்?
ஆஞ்சநேயர் ஆலயத்துல வெத்தலை மாலை சாத்தி இதுக்குண்டான நெய் தீபத்தை ஏத்தி கொடு. அதுக்குண்டான வழியை மெல்ல நான் நவுத்தி கொடுக்குறேன். புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
புரியுது சாமி.
ஆஞ்சநேயர் ஆலயத்துல வெத்தலை மாலை சாத்தி நெய் தீபம் ஏத்திட்டு வா. சனிக்கிழமை நாளா பார்த்து இதை முடிச்சுட்டு வா. இதுக்கு உண்டான வழியில மெல்ல நவுத்தி 10 ரூபா வருமானம் பரவாயில்ல, முன்ன இருந்ததை விட தேவலாங்கிற வழிக்கு நான் கொண்டு வந்து விடுறேன்.
எவ்வளோ நாளைக்கு சாமி? என்னால் முடியல சாமி. 40 நாளாக சுத்தமாக வியாபாரம் இல்லை, வாடகை கூட கட்ட முடியல சாமி.
சனிக்கிழமை செய்ய.
கேளுமா.
நாள் வெத்தலை மாலை சாத்தி நெய் தீபத்தை ஏற்று தடைப்படுற நேரம் அந்த மனமந்தனா அந்த இடத்துல வந்து நிறையா நிறுத்தி எப்பேற்பட்ட பிரச்சனையும் அதட்டி ஓட்டி உனக்கு 10 ரூபா வருமானத்துக்கு உண்டான வழியை நான் வகுத்து தரேன்.
சரி சாமி. சரி சாமி. இந்த அதே தாங்க.
சரியா? பெரிய செலவுல நீ 10 ரூபா வருமானம் கொண்டாந்து செய்யலாம்னு நினைச்சா 18 ரூபா செலவுல அந்த இடத்துல நிக்குது.
ஆமாம் சாமி.
சரியா? இந்த 18 ரூபா செலவுல 1 ரூபா மீதி இருக்கிறதுக்கு வாங்கி போட்ட முதல்ல எடுத்தா போதுங்கிற கால நேரத்துல கணிச்சும் பார்த்துட்ட அந்த வருமானமும் வந்து சேராது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. வரல சாமி, வரல சாமி.
இதுல 10 ரூபா வருமானம் வீட்டுக்கும் வியாபாரத்துக்கும் தான் சரியா இருக்குங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கணும்.
ஆமாம் சாமி.
அதுக்குண்டான நேரத்துல வர சனிக்கிழமையே இந்த வேலையை ஊடு முறை சுத்தம் பண்ணிட்டு இதை செஞ்சுட்டு வாங்க.
ஆ சரி சாமி. சரி சாமி.
அதுக்குண்டான வழியில இருந்து தேவலாங்கிறத நான் கொண்டு வந்து விடுறேன்.
சரி
அவசரப்பட வேண்டாம். என்னோட மிளகாயே வாசப்படியில கட்டி விடு, கருமருந்த தண்ணியில கலந்து தெளிச்சு விடு.
சரி சாமி. எனக்கு அந்த இடம் தான் எனக்கு நிரந்தரம் பண்ணி கொடுத்துடணும்மா.
உண்டான வழியை தொழிலை கொஞ்சம் சுறுசுறுப்பாக்கி கொடுக்குறேன்.
சரிம்மா.
தொழிலை சுறுசுறுப்பாக்கி கொடுத்து அதுக்குண்டான வழியை நான் வகுத்து கொடுக்குறேன்.
சரி.
நினைச்சு கடன் வாங்கி செய்யற இந்த கடன் வாங்கி செய்யறதுக்கு உண்டான கால நேரத்துல 30 ரூபா செலவுல வந்து நிற்கும்.
ஆமாம்மா. சரிம்மா.
10 ரூபா வருமானத்துக்கு 30 ரூபா செலவுல வந்து நிற்கும்.
30 ரூபா.
கால நேரம் கணிச்சிருக்குது. என் அண்ணனோட பூஜை வரப்போகுது.
ஆமாம்மா.
அந்த பூஜைக்கு பின்னாடி இதை என் அண்ணனுக்கு ஒரு பூஜையை கொடுத்து இதை செய்யி என் மலை வளர்றது போல இந்த மாட்டை வளர்த்தி கொடுக்குறேன்.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
அண்ணன் வரையிலும் பொறுமை பொறு, இருக்கிற தொழிலை நகாய்ச்சி கண்டறிஞ்சு பாரு. நான் அந்த இடத்துல ஓடி பார்க்கறேன்.
சரிம்மா, பழைய ஆள் மூலியமாகவே புரோக்கர் மூலியமாகவே நான் வேலைக்கு வரேன்னு சொல்லி நேற்று தான் வந்து கேட்டாங்க. அவங்களுக்கே அட்வான்ஸ் கொடுக்கலாமா?
நான் கண்டறிஞ்சு போய் பார்க்கறேன்டா குழந்தை. அந்த இடத்துல அவசரப்பட வேண்டாம்.
சரிம்மா. ம்.
என்னோட கருமருந்தை தெளிச்ச நேரத்துல அந்த இடத்துல நிலையா காத்தா கூட அந்த நிலையா நிற்பேன்.
ஆ
நீயே கண் கூட பார்க்கலாம்.
சரி. நீ அங்கே இருக்கிறங்கிறது எனக்கு தெரியுமா, ஆனால் என்னால் மனசு விட்டு சொல்ல முடியல.
சரியா? நான் சுத்தி வந்துடுவேன். சரியா?
சரிம்மா.
அவசரப்பட வேண்டாம். எங்க அருமருந்து போன நேரத்துல இந்த பார்வை கொஞ்சம் ஒதுங்கி நிற்குதுடா குழந்தை.
ஆ
இந்த ஒதுங்கி நிற்கிற நேரத்துல எங்க அருமருந்தை கொண்டு போய் தெளிச்ச நேரத்துல இருந்து சொன்ன நிலப்படி நடந்தா தனக்குங்கிறத மட்டுமே முழுமையா நட எல்லாங்கிற மாதிரி மடியில ஏந்தி பிடிச்சி தானா சுமந்து இந்த இடத்துல சுமந்து நிக்கிறியா ஒளிஞ்சு
சரிம்மா. ஆமாம்மா, அது வேணா உண்மைம்மா.
உனக்குங்கிறத
எனக்குன்னெல்லாம் சமக்கல. பல ஆமாம்.
சுமையா நிலைச்சு நின்ன கடனாளி ஆன.
ஆமாம் ஆமாம்மா.
சரியா? உன்னால நீ கடனாளி ஆவல.
உண்மையாலுமே.
சரிதா? அதுக்குண்டான நேரம் உனக்கு உண்டான ராசி நேரங்கள் நல்லா இருக்குதுங்கிறதுல கூட சேர்ந்து இந்த இடத்துல வேலை செய்யலாங்கள். அவங்களுடைய நேரங்கள் மரண யோகம் போய்கிட்டு இருக்குது. இந்த மரண யோகத்துல என் ஆலயத்துக்கு வந்த பின்னாடி தான் இந்த உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்குறேன்.
சரிம்மா. ஆமாம்மா.
கடுகளவுல உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்கேன்.
சரிம்மா.
சரியா?
ம்.
இந்த கடுகு அளவுல இருந்து என் ஆலயத்துக்கு வந்த பின்னாடி என்னை நிலநிறுத்தி என் இலையில அவ்வளோ பிரச்சனையிலையும் என் எல்லைக்கு வந்துட்டு போனேன்.
ஆமாம்மா.
சரியா?
ஆமாம்மா.
அதனால ஒதுக்கி கொடுத்துட்டேன். மடியில விழுந்து நாலு திசையிலையும் அந்த மகனை படுத்து உருண்டு எந்திரிச்சு போக சொல்லு.
சரிம்மா.
நாலு திசைக்கும் படுத்து உருண்டு எந்திரிச்சு போக சொல்லு.
ஆ. சரிம்மா.
இதுல இருந்து ஒதுக்கி எந்த வேலையும் வேணாம்.
ஆ.
வகுத்துக்கு அரை கஞ்சி கொடுத்தாலும் சரி, ஒரே வேலையா நிலைச்சு நிக்கிறங்கிற முடிவை மட்டும் எடுக்கணும். இங்க போனா 10 ரூபா இல்லாமா, இங்க போனா 10 ரூபா இல்லாமான்னு அவசரப்பட வேண்டாம். 10 ரூபா சோத்துக்கே இல்லைனாலும் வண்டி வாகனத்துக்கு உண்டான வருமானம் இல்லை. இந்த வருமானம் வருமா வராதா அப்படியே பொறுமையில இருக்குது எனக்கு அப்படிங்கிற வந்த வாதிக்கு இந்த வாக்கு புரிஞ்சதா? புரிய நேரமாகுமா?
யார் சாமி வண்டிக்கோசரம் வந்துக்கிறது? வண்டி வாகனம் ஓட்டுறீங்க, வருமானம் வருதா வரலையான்னு தெரில.
வண்டி ஓட்டி தான் வெள்ளங்கத்தை தேடி வச்சிருக்கிறாங்களா?
முன்னாடி வாங்க.
அப்படியே கொஞ்சம் நவருமா.
அர்த்தம் புரிஞ்சிருக்குது. கண்டறிஞ்சு பார்த்து காட்டி கொடுத்தனா இல்லையா அந்த இடத்துல தொழிலுக்கு உண்டானதா, அதுக்கு உண்டான கால நேரமும் வண்டி வாகனத்துல கண்டறிஞ்சு பார்த்து முன்னடா எச்சரிக்கை, உயிர் சேதம் வரும், அதுக்குண்டான நேரத்துல ஆலமரத்துக்கு உண்டான ஒரு கிளை போகுது ஒரு அல்லையில, அதுக்குண்டான நேரத்துல ஒதுங்கி கொடுன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம் சாமி.
சரியா?
சரி சாமி.
அதுக்குண்டான நேரத்துல நூல் அளவுல ஒதுக்கி கொடுத்துட்டேன்.
ம்.
இந்த நூல் அளவுல இந்த பெருசா வர்றது இதோட போகட்டுங்கிறத விட்டு ஒரு இடத்துல நிலையா நிலநிறுத்தி காட்டு, அதுக்குண்டான வழியை நான் வகுத்து கொடுத்துருக்கிறேன்.
ம். ம். ம்.
நீ என்னோட இடத்துல விழுந்து ரத்தனத்தினால நான் காப்பாற்றி கொடுத்துருக்கிறேன்.
ம். ம்.
சரியா?
சரி சாமி.
அன்னைக்கு எடுத்தாலும் ஒன்றுதான், இன்னைக்கு எடுத்தாலும் ஒன்றுதான், ரெண்டும் ஒரு வாக்கில் தான் நான் எடுத்து கொடுப்பேன், என்னைக்கும் மாற மாட்டேன்.
சரி சாமி.
சரியா? அதுக்குண்டான உளியில உள்ள போய் தான் வெளியில வரத்துக்கு உண்டான வழியை நான் வகுத்து கொடுத்துருக்கிறேன்.
ம். ம்.
சரியா?
ம்.
அவசரப்பட்டு அம்மா நான் உள்ள போகாத வெளியே வரணுங்கிறது நடக்காத காரியம்.
ம்.
உள்ள போய் வெளியில வரணும், கொஞ்சம் காசு செலவாகும்.
ம்.
இதுக்குண்டான நேரத்துல செலவு பண்றதுக்கு உண்டான தரணையும் கொடுத்துருக்குறேன். கேட்ட இடத்துல வகுத்து கொடுத்துக்கிறேன்னா இல்லையா?
சரி. கொடுத்துருங்க சாமி.
அதுக்குண்டான நேரத்துல என்னோட கருமரத்தை கொண்டுகிட்டு போ, நான் வழி வகுத்து கொடுக்குறேன்னு சொன்னேன், வகுத்து கொடுத்துருக்குறேன். நாளைக்கு போய் கண்டறிஞ்சு பாரு, என்னோட கருமரத்தை கொண்டுகிட்டு போ, ஒதுக்கி கொடுக்குறேன் போ.
சரி சாமி. சரி சாமி.
எந்திரிச்சு வாங்க.
அப்பா.